நான் கையில் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பயத்தோடைய பேர் தான் ரம்புட்டான். இந்த பயத்தை நல்லா ரோட்டோர கடைகளில் விற்கும் போது பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் முதல் டைமாக இந்த ரம்புட்டான் பயத்தை சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்தேன். இந்த ரம்புட்டான் பழம் பார்க்கறதுக்கு நல்லா சிவப்பு நிறத்துலையும் மேலே ஃபுல்லாக கரடு முரடாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோடைய சுவை சாப்பிட்றதுக்கு புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இந்த ரம்புட்டான் பழத்தில் வைட்டமின் சி, இரும்பு சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், கார்போஹைட்ரேட், புரதம் உட்பட்ட அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே நிறைந்திருக்கு. அதனால இந்த ரம்புட்டான் பழத்தை சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். அப்புறம் நீங்க யாரெல்லாம் இந்த ரம்புட்டான் பழத்தை சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா இந்த ரம்புட்டான் பழத்துல நீர்ச்சத்து அதிகமா இருக்கு. அதனால வெயில் டைம்ல இந்த பழத்தை சாப்பிட்டாக்கா நம்ம உடலுக்கு தேவையான குளிர்ச்சி கிடைக்கும். இந்த ரம்புட்டான் பழத்துல இருக்கக்கூடிய இரும்பு சத்து நம்ம ரத்தத்துல சர்க்கரை அளவை கூட கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல தேவையில்லாத கெட்ட கொழுப்பை கூட சேர விடாது. நானும் அந்த ரம்புட்டான் பழத்துல மேல இருக்கிற தோலை உரிச்சிட்டு அதுல ஒரு குச்சியை சொருவி மிளகாய் தூள், உப்பு, மிளகுத்தூள் இது மூணையும் மேலாவா பெரட்டி எடுத்துக்கினேன். சரி, இதோடைய சுவை சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையை சொல்லணும்னாக்கா இதோடைய சுவை சாப்பிட்றதுக்கு அருமையாவே இருந்துச்சு. சரி இந்தாங்கடா பசங்களா, நீங்களும் ஆளுக்கு ஒரு ரம்புட்டான் பழத்தை சாப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பழத்தை எடுத்து கையில கொடுத்துட்டேன். எங்க பசங்களும் அந்த பழத்தை கையில வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சுட்டானுவா. இந்த ரம்புட்டான் பழத்தை எங்க ஊர்ல கிலோ 400 ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. உங்க ஊர்ல இந்த பழத்தை என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.